Hi friends, welcome to my channel. This is JOTHIMURUGAN. இன்னைக்கு இந்த வீடியோல மிக முக்கியமான ஒரு விஷயத்த சொல்ல போறேன். அந்த விஷயம் உங்க லைஃபையே மாத்த போகுது. ஸ்கிப் பண்ணாம இந்த வீடியோவை பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். உலக பணக்காரர்களை 8வது இடத்துல இருக்கக்கூடிய இந்திய நாட்டை சேர்ந்த முகேஷ் அம்பானி கிட்ட ஒரு நிருபர் 15 வருஷங்களுக்கு முன்னாடி இந்த இன்டர்வியூ நான் பார்த்தேன். அந்த நிருபர் முகேஷ் அம்பானி கிட்ட ஒரு கேள்வி கேட்கிறார். இனி வரும் காலங்கள்ல எந்த பிசினஸ் வந்து மிக முக்கியமான இடத்துல இருக்கும் அப்படின்ட்டு ஒரு கேள்வி கேட்கிறாங்க. அதுக்கு அவர் ஒரே ஒரு வரியில பதில் சொல்றாரு, டேட்டாஸ். டேட்டாஸை யார் வந்து விற்கிறாங்களோ, விற்க தெரியுதோ அவங்கதான் உலகத்தின் மிக முக்கியமான பிசினஸ் வரிசையில முன்னணியில் இருப்பாங்கன்னு சொல்றாரு. அவர் சொன்னது எவ்வளவு நிஜங்கிறத இப்ப நம்ம பார்க்க போறோம். பல பேர் நியூஸ் பேப்பரை படிச்சுட்டு அந்த நியூஸ கேமரா முன்னாடி நின்னு பேசி வீடியோவை மாத்தி அது தங்களுடைய யூடியூப் சேனல்ல போடுறாங்க. அந்த நியூஸ வந்து அந்த வீடியோவை பல பேர் பாக்குறாங்க. இதன் மூலமா அந்த வீடியோவை போடுறவங்களுக்கு பல லட்சம் ரூபாய் அவங்களுடைய பேங்க் அக்கௌண்ட்டுக்கு வருது. இது நமக்கு தெரிஞ்ச ஒரு உதாரணம் மதன் கௌரி. மதன் கௌரி மாதிரி இன்னும் பல யூடியூபர்ஸ் வந்து அவங்களுக்கு தெரிஞ்ச படிச்ச பல தகவல்களை எல்லாம் வீடியோவா கன்வெர்ட் பண்ணி அதை வந்து தங்களுடைய யூடியூப் சேனல்ல போடுறாங்க. அதை வந்து பணமாக மாத்துறாங்க. இப்படி வீடியோவை போட்டு பணம் சம்பாதிக்கிற மதன் கௌரியோ மத்த யூடியூபர்ஸையோ நான் தப்பா சொல்ல வரல. இன்றைய நவீன உலகத்துல தகவல்களை வீடியோவா பதிவு பண்ணி அதை யூடியூப் சேனல்ல போட்டு அதை எப்படி ஒரு பிசினஸா மாத்துறாங்க அப்படிங்கிறத பத்தி தான் இப்ப நான் சொல்றேன். இப்ப புரியுதா முகேஷ் அம்பானி சொன்னது? அதாவது டேட்டாஸ் தான் பிசினஸ் சொன்னாரு. அதை நம்ம ஆளுங்க ப்ரூவ் பண்றாங்கல்ல. இது வந்து தமிழ்நாட்டுல எனக்கு தெரிஞ்ச உதாரணத்தை சொல்றேன். இது மாதிரி பல பேர் உலகம் எங்கும் இருக்கிற பல யூடியூபர்ஸ் வந்து யூடியூப் மூலமா வீடியோக்களை போட்டு பணத்தை இன்னைக்கு பயங்கரமா சம்பாதிச்சிட்டு இருக்கிறாங்க. நண்பர்களே, இதை எதுக்காக நான் உங்களுக்கு சொல்றேன்னா, நீங்களும் ஒரு யூடியூப் சேனல் தொடங்குங்க, பணத்தை சம்பாதிங்க. மதன் கௌரியோட வீடியோ பார்த்தப்போ எனக்கு என்ன தோணுச்சு அப்படின்னா, எப்படி நியூஸ் பேப்பர்ல வர தகவலே ஒரு வீடியோல சொல்லிட்டு இருக்கிறாரு அப்படி. ஆனா அதை பல பேர் உட்கார்ந்து பார்த்து ரசிக்கிறாங்களே எப்படி அப்படின்னா, அப்பதான் ஒரு விஷயம் புரிஞ்சது. பல பேரு நியூஸ் பேப்பரே படிக்கிறதுல உலகத்துல என்ன நடக்குதுன்னே தெரியாம, ஏன்னா அவங்க அவங்களும் வந்து அந்த வேலையில பிஸியா இருக்கிறாங்க. சோ நியூஸ் பேப்பர் தகவல்களோட விட வீடியோவை போடுறப்ப அதை பல பேர் ரசிக்கிறாங்க அப்படிங்கறத நிஜமான ஒரு உண்மை. எந்த தகவலை வேணாலும் உங்க வீடியோல நீங்க உங்க யூடியூப் சேனல்ல போடுங்க, சுவாரஸ்யமா சொல்லுங்க, கண்டிப்பா மக்கள் அதை ரசிச்சு பார்ப்பாங்க. அறை எண் 305 கடவுள் அப்படிங்கிற படத்துல டைரக்டர் சிம்புதேவன் சார் படம், அதுல நான் அசோசியேட் டைரக்டரா ஒர்க் பண்றப்ப நடிகர் ராஜேஷ் சார் வந்து அந்த படத்துல ஒரு முக்கியமான ஒரு ரோல் நடிச்சார். அப்போ அவர் கூட வந்து எனக்கு ஒரு நட்பு பழக்கமாச்சு. அவர் நல்லா படிப்பாரு, நானும் நிறைய புஸ்தகங்கள்லாம் படிப்பேன். இப்படியே பேசி எங்களுக்குள்ள ஒரு நட்பு உருவாச்சு. அப்ப அவர்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கப்ப அவரு பல விஷயங்களை பத்தி புஸ்தகங்கள் படிச்சு அவ்வளோ நாலேஜை வந்து சேகரிச்சு வச்சிருந்தாரு. சில நேரங்கள்ல அவர் வந்து என்கிட்ட வருத்தப்பட்டிருக்காரு, இவ்வளவு நாலேஜ் நான் சேகரிச்சு வச்சிருக்கேன், ஆனா அதுக்கெல்லாம் ஒரு யூஸே இல்லாம இருக்கு JOTHIMURUGAN அப்படிங்கிற மாதிரி அவர் சொல்லிட்டு இருந்தாரு. ஆனா பாருங்க, அவர் லைஃப்ல அவருக்கு ஒரு மிக சரியான ஒரு சந்தர்ப்பம் வந்தது. அதை பயன்படுத்தி யூடியூப் சேனல்ல பல விஷயங்களை பல டாபிக்களை யூடியூப் வீடியோவா போடுறாரு. அதன் மூலமா அவருக்கு ஒரு வருமானம் வருது. அதே மாதிரி இயக்குனர் வேலுமுருகன் சார் பெரியார் கருத்துக்களை அவரை மாதிரி யாராலையும் சொல்லவே முடியாது. அவர் இப்ப ஒரு யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணி பெரியாருடைய கருத்துக்களை எல்லாம் யூடியூப்ல வீடியோவா போட்டுட்டு இருக்காரு. அவருக்கும் அதுல வருமானம் வருது. சோ நமக்கு தெரிஞ்ச தகவல்களை நாம வீடியோவா பதிவு பண்ணி அது யூடியூப் சேனல்ல போட்டா நிச்சயமா பணம் வரும். அதுக்காக தான் இந்த உதாரணங்களை எல்லாம் உங்களுக்கு சொல்லிட்டு இருக்கேன். நான் ஒரு வீடியோ பார்த்தேன். ஒரு குக் கிராமத்துல இருக்கிற ஒரு லேடி தன்னுடைய வீட்டு வேலை, நிலத்து வேலை இதையெல்லாம் முடிச்சிட்டு அவங்களுக்கு தெரிஞ்ச அவங்க குடும்ப விஷயங்களை வீடியோவா பதிவு பண்ணி அவங்க யூடியூப் சேனல்ல போடுறாங்க. இத பல பேர் பார்த்து ரசிக்கிறாங்க. நீங்க யாரா வேணாலும் இருங்க, உங்களுக்கு தெரிஞ்ச தகவல்களை வீடியோவா கன்வெர்ட் பண்ணுங்க, அதை உங்க யூடியூப் சேனல்ல வெளியே விடுங்க. கண்டிப்பா இதுதான் பணம் சம்பாதிக்கிறதுக்கு ஒரு பெஸ்ட் வே. இந்த காலகட்டத்துல எல்லார் கையிலயும் ஸ்மார்ட் போன் இருக்கு. யாராவது ஒருத்தர் கையிலயும் ஸ்மார்ட் போன் இல்லைன்னு சொல்லுங்க பார்க்கலாம். நீங்க பாருங்க, ரோட்ல, வீட்டுல, எல்லா கடை கண்ணு எல்லா இடத்துலயும் பாருங்க, ஆளுக்கு ஒரு ஸ்மார்ட் போனை வச்சுட்டு நேரம் கிடைக்கப்பெல்லாம் அந்த ஸ்மார்ட் போனை பார்த்துக்கிட்டே இருக்காங்க. ஸோ என்ன இதன் மூலமா தெரிய வருதுன்னா, எல்லோருக்கும் ஏதோ ஒரு தகவல் அந்த ஸ்மார்ட் போன் மூலமா அவங்களுக்கு தெரிஞ்சுக்க ஆசைப்படுறாங்க, விருப்பப்படுறாங்க. எப்ப பாரு இந்த ஸ்மார்ட் போன்ல அப்படியே ஸ்க்ரால் பண்ணி ஸ்க்ரால் பண்ணி ஸ்க்ரால் பண்ணி வீடியோ பார்த்துக்கிட்டே இருக்காங்க. அப்ப ஒவ்வொருத்தரும் அவங்கவங்களுடைய தேவைக்கு தகுந்த மாதிரி இந்த யூடியூப் அல்காரிதம் அந்த வீடியோக்களை கொண்டு வந்து கொண்டு வந்து அவங்களுடைய யூடியூப்ல அவங்களுடைய போன்ல அவங்களுக்கு கொடுக்குது. அதான் இந்த அல்காரிதம், யூடியூப் அல்காரிதமோட அந்த செயற்கை நுண்ணறிவோட வேலையே அதுதான். என்ன தகவல் தெரியுதோ அந்த தகவலை நீங்க உங்க ஸ்மார்ட் போனை கொண்டே அதை வந்து வீடியோவை கன்வெர்ட் பண்ணலாம். கன்வெர்ட் பண்ணி அதை ஒரு யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணி அதுல நீங்க போடுங்க. நிச்சயமா பல பேருக்கு ஏதோ ஒரு விதத்துல அவங்கவங்களுடைய தேவைக்கு தகுந்த மாதிரி உங்க வீடியோவை பார்ப்பாங்க, வியூஸ் கண்டிப்பா வரும். இதுல ஒரே ஒரு லாஜிக் என்ன அப்படின்னா, நீங்க போடுற வீடியோ சுவாரஸ்யமா இருக்கணும், அது மட்டும்தான். யூடியூப் சேனல் தொடங்கிட்டு மானிட்டைஸ் ஆகிற வரைக்கும் தொடர்ந்து விடாம நான் ஸ்டாப்பா வீடியோ போட்டுக்கிட்டே இருக்கும்.
ஒன்ஸ் மானிட்டைஸ் ஆயிடுச்சு அப்படின்னா யூஎஸ் டாலர்ல உங்க அக்கௌண்ட்டுக்கு பணம் வந்துகிட்டே இருக்கும். ஒவ்வொரு வீடியோவுக்கும் எவ்வளவு வியூஸ் போகுதோ அவ்வளவு வியூஸுக்கு தகுந்த மாதிரி பணம் வந்துகிட்டே இருக்கும். ஸோ நண்பர்களே, this is the life changing information. உங்க யூடியூப் சேனல்ல தொடர்ந்து நீங்க வீடியோ போட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா யூடியூப் அல்காரிதம் உங்களுக்காகவும் உங்க வீடியோவை கொண்டு போய் எல்லார்கிட்டையும் கொண்டு போய் சேர்க்கும். அந்த செயற்கை நுண்ணறிவுக்காரன் வந்து ஒரு வேலைக்காரன் மாதிரி, எல்லா யூடியூப் சேனல்காரனுக்கும் அவன் ஒரு வேலைக்காரன் மாதிரி, எல்லா நீங்க போடுற எல்லா தகவல்களையும் யார் யாருக்கெல்லாம் பொருத்தமா இருக்கோ அந்த வீடியோவை கொண்டு போய் அங்க சேர்க்கறதா அந்த யூடியூப் அல்காரிதத்தோட வேலை. யூடியூப் சேனல் தொடங்குறதுக்கு வயது வரம்பெல்லாம் முக்கியம் கிடையாது. அதாவது ஸ்கூல் படிக்கிற பசங்கள்ல இருந்து காலேஜ் படிக்கிற ஸ்டூடெண்ட்ஸ்ல இருந்து வயதானவங்க வரைக்கும் யூடியூப் சேனல்ல வீடியோவை பதிவு பண்ணி போடலாம். என்ன ஒரு விஷயம்னா, அவங்களுக்கு தெரிஞ்ச தகவல்களை அதை வந்து வீடியோவா கன்வெர்ட் பண்ணலாம். நாம எல்லாம் இந்த சமூகத்துல ஒன்னா ஒண்ணு ஒண்ணு சேர்ந்து வாழ்றோம். ஆனா ஒவ்வொரு மனிதனுமே ஒரு தகவல் களஞ்சியம் தான். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான வாழ்க்கை அனுபவங்கள் இருக்கு. வாழ்க்கையில வெவ்வேறு விதமான பார்வைகள் இருக்கு. அதை வந்து வீடியோவை கன்வெர்ட் பண்ணி போடுறப்ப அதை வந்து பல பேர் பார்க்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. பார்த்து அதை ரசிப்பாங்க. என்னன்னா அவங்களுக்கு ஒவ்வொரு விதமான தகவல் தேவைப்படும். உதாரணத்துக்கு ஒரு பார்பர் இருக்கிறாரு அப்படின்னா அவர் வீடியோவை போடலாம், அவருடைய வாழ்க்கை அனுபவங்களை பத்தி போடலாம். ஒரு கொத்தனார் இருக்கிறாரு, ஒரு கொத்தனார் கூட அந்த வீடியோவை பதிவு பண்ணி போடலாம். ஏன்னா அதுல அவரு விதவிதமான அனுபவங்களை சந்திச்சிருப்பாரு இல்லையா? அது நிச்சயமா பல ஏதோ யாராவது ஒருத்தருக்கு அது யூஸ்ஃபுல்லா இருக்கும். கேமரா முன்னாடி நின்று பேசுறதுக்கெல்லாம் தயங்காதீங்க. சும்மா ஒரு 4 வீடியோ போடுங்க, நிச்சயமா அந்த கேமரா ஃபியர்லாம் போயிடும். யார் வேணாலும் வீடியோ போடலாம். டாக்குமெண்ட் your life, அதை ஸ்டோரியா சொல்லுங்க. உங்க வாழ்க்கையே ஒரு கதையா நீங்க சொல்லுங்க, நிச்சயமா அது மத்தவங்களுக்கு பிடிக்கும். வெளிநாட்டுல இருக்கிற பல ஸ்டூடெண்ட்ஸ் வந்து பார்ட் டைமா யூடியூப் சேனல் ஆரம்பிச்சு அதுல வீடியோ போட்டு பல லட்சம் ரூபாய் சம்பாதிக்கிறாங்க. தமிழ்லன்னு பாத்தீங்கன்னா மதன் கௌரி, பிக் பேங் போகன், டிடிஎஃப் வாசன், இப்படி பல பேர். இவங்கெல்லாம் ஒரு 5-6 வருஷம் இல்லை ஒரு 7-8 வருஷத்துக்கு முன்னாடி தான் யூடியூப் சேனல் தொடங்கியிருப்பாங்க. அவங்களுடைய வீடியோக்கெல்லாம் பல லட்சக்கணக்கான வியூஸ் போயிட்டு அதன் மூலமா கோடிக்கணக்கான பணம் சம்பாதிச்சாங்க. குறுகிய காலத்திலேயே சம்பாதிச்சிருக்காங்க. இதெல்லாம் எப்படி அப்படின்னா, இன்றைய டிஜிட்டல் தகவல் பரிமாறும் விஷயத்த பிசினஸா மாத்தனதான் காரணம். நாமளும் பின்தங்கிடக்கூடாது. யூடியூப் வீடியோ போடுங்க, அதன் மூலமா வருமானத்தை பெருக்குங்க. அது ஒரு, அதாவது இது முழு நேரமா செய்யணுங்கிறது அவசியம் கிடையாது. உங்களுக்கு எப்பப்பெல்லாம் நேரம் கிடைக்குதோ, ஒரு நாளைக்கு ஒரு 1 மணி நேரம் 2 மணி நேரம் உங்களுக்கு தெரிஞ்ச தகவல்களை ஜஸ்ட் ரைட் it, அது ஒரு வீடியோவா கன்வெர்ட் பண்ணுங்க. ஓகே.